வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பெண் உறுப்பினுடைய வறட்சி karbam karbam அடைதலை தடுக்குமா, குழந்தை உண்டாக இந்த பெண் உறுப்பினுடைய வறட்சி எந்த வகையில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை சுலபமாக சரி செய்ய என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஓவுலேஷனில் நம்ம இணையும் பொழுது சீக்கிரமாகவே கருமுட்டையை உயிரணுக்கள் இணையணும் அப்படின்னா இந்த சர்விக்கல் மியூக்கஸ் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த கருப்பை சளி சளி மாதிரியான அந்த திரவம் வந்து ஒரு பெண்ணுக்கு சுரக்கலை அப்படின்னும் பொழுது அவங்க வந்து இணையும் பொழுது அவங்களுக்கு வந்து பெயின் வந்து இருக்கலாம். அதே சமயத்தில் ஓவுலேஷன் டைமில் சீக்கிரமாக கருமுட்டையை விந்தணுக்கள் அடையிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக அவங்க ஸ்வி ஸ்விம் பண்ணி உள்ளே போகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கிறது இந்த திரவம் தான். இது உங்களுக்கு சுரக்கலை அப்படின்னும் பொழுது விந்தணுக்களுடைய ஸ்விம் பண்ணி போகிற அந்த motility தன்மையை வந்து குறைக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக அமைஞ்சிடலாம். சில சமயத்தில் இயற்கையாகவே ஆண்களுடைய spermல வந்து motility கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கப்புள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும், காரணமே தெரியாது. இந்த vaginal dryness இருக்கும் பொழுது sperm damage, அதாவது நமக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால நமக்கு அசிட்டிக் அதிகரிக்கிறதுனால அந்த இடத்துல வந்து நிறைய sperms வந்து இறந்து போயிடும். ஸோ இதனாலையும் நமக்கு வந்து pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த vaginal dryness problem இருக்க பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம், பெண் உறுப்பில் வந்து வலி ஏற்படலாம், ரொம்ப இரிட்டேஷன் ஏற்படலாம். அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் பொழுது பெயின் வந்து அவங்க வந்து உணரலாம். ஸோ இது வந்து ப்ரெக்னென்சியை பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா எண்பது சதவீதம் இது ப்ரெக்னென்சியை பாதிக்கலாம். இந்த vaginal dryness ஏற்படுறதுக்கு என்னென்ன ரீசன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஒன் வந்து ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த vaginal dryness வந்து ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு நிச்சயமாக இந்த பிரச்சனை வந்து இருக்கலாம். கூடவே வந்து ரொம்ப டீஹைட்ரேட்டாக இருக்குது, பாடி வந்து அதிகமாக நீர்ச்சத்து இல்லாமல் இருக்குது, ரொம்ப ட்ராவலிங் ட்ராவலிங்லேயே இருக்கும் அப்படின்னும் பொழுதும் நமக்கு இந்த பிரச்சனை வந்து வரலாம். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நம்மளால் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தோம்னாலே நம்மளோட ஹார்மோனல் பேலன்சிங் பிரச்சனை சரியாகும். அதன் மூலயமா நமக்கு இந்த vaginal dryness ப்ராப்ளமும் வந்து சரியாகும். அதே போல் இந்த vaginal dryness சரி பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக இந்த ஓவுலேஷன் டைமில் ஓவுலேஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறது அந்த சர்விக்கல் மியூக்கஸ் காரணம் அதை வச்சு தான். நிறைய தோழிகள் வந்து சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு எக் ஒயிட் மியூக்கஸ்லாம் வந்து வெளியவே வர்றதில்லை, நான் பார்த்ததே இல்லை, எனக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜே ஆகாது அப்படின்னு. ஒயிட் டிஸ்சார்ஜே ஆகலை அப்படிங்கிறது வேற, வஜைனல் ட்ரையாக இருக்குது அப்படிங்கிறது வேறு, ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகலை அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் உங்கள் உங்களோட பெண் உறுப்பு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னும் பொழுது அதுலேருந்து உங்களுக்கு வந்து வலியோ இரிட்டேஷனோ வந்து ஏற்படுது, குழந்தையின்மை ஏற்படுது அப்படின்னும் பொழுது அதுதான் வந்து பிரச்சனை. ஆனால் வெள்ளைப்படுதல் இல்லை அப்படின்னும் பொழுது நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் ஓவுலேஷன் டைமில் கூட உங்களுடைய பெண்ணுறுப்பு வந்து ரொம்ப வறட்சியாக தான் இருக்குது, ஒரு ஒரு ட்ரையாக தான் இருக்குது, அந்த சளி மாதிரியான திரவம் வரவே மாட்டேங்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயமா இது வந்து இருக்குது. சரி, இந்த ஓவலேஷன் டைமில் மட்டுமாவது அந்த கருப்பை சவ் சளியை வந்து நம்ம எப்படி வெளியே எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ரொம்பவே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஹெல்ப் பண்ண போகிறது உடற்பயிற்சிகள் தான். முக்கியமாக வந்து காலையில் இருபது நிமிஷமும் மாலையில் இருபது நிமிஷமும் வாக்கிங் பண்ணுங்கள். இது உங்களுடைய பிசிஓடியை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் முக்கியமாக மன மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் இந்த வஜனல் மியூக்கஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தது அடுத்தது ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியாச்சும் குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நேரத்தில் நம்ம தண்ணி குடிக்க மறந்துடுறோம். இதனாலையும் நமக்கு வஜைனல் ட்ரைனஸ் வந்து ஏற்பட்டு இந்த பெண்ணுறுப்பில் வறட்சி ஏற்பட்டு இதுவும் ஒரு குழந்தையின்மைக்கு காரணமாக அமைஞ்சிருது. ரொம்ப பாடி ஹீட் இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் பட்டர்ஃப்ளை போஸும் கீகல் எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட வரும். இந்த கீகல் எக்ஸசைஸ், பட்டர்ஃப்ளை போஸ் இதெல்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது கருப்பையை சுற்றி நமக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லா சீராக கிடைக்கிறதுனால கருமுட்டை வளர்ச்சி கரெக்டாக இருந்து சரியான அளவில் ஹார்மோன் சுரக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் சுலபமாக கருத்தரிக்க ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக உடற்பயிற்சி செய்யக்கூடிய பெண்களுக்கு மன அழுத்தம் குறைவாக இருக்கும். ஸோ இந்த சர்விக்கல் மியூக்கஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஈஸ்ட்ரஜன் அளவை உடலில் அதிகரிக்கவும் நம்ம செய் செய்ய வேண்டியது இந்த விஷயங்கள் தான். இதுக்கு கூடவே நம்ம பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து எள்ளு பூசணி விதை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது ஈஸ்ட்ரஜன் உடம்புல நல்லா சுரக்கிறதுனால இந்த சர்விக்கல் மியூக்கஸ் நமக்கு நல்லாவே வெளியே வர ஆரம்பிக்கும். வஜனல் ட்ரைனஸ் இல்லாமல் போகும், சீக்கிரமே கருத்தங்கிரும். ஈஸ்ட்ரஜன் உடலில் அதிகமாக இருக்குது அப்படின்னாலே கருமுட்டையோட வளர்ச்சியும் வந்து ப்ராப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு கருத்தரிக்க இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன் வந்து நல்லா தண்ணி குடிங்க. ரெண்டாவது வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களை வந்து ஆக்டிவாக வச்சுக்கோங்க. உடற்பயிற்சிகள் செய்யுங்க. எப்போவுமே ஒரே இடத்துல இருக்கிறது, ஒரே இடத்துல படுத்துக்கிட்டே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறது, இதுவும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனையை வந்து ஏற்படுத்தலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை கொஞ்சம் ஆக்டிவாக வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து நல்ல டீஹைட்ரேஷன் ஆகாமல் நல்லா வந்து தண்ணி குடித்து உடலை வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் அதிகமான காய்கறிகளையும் பழங்களையும் இன்க்ளூட் பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்களுடைய மன அழுத்தம் குறைந்து சீக்கிரமே குழந்தை வந்து உண்டாயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.